அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 10 மாணவர்களுக்கு இறுதியாக செகண்ட் டேர்மில் முதலாம் அலகை பற்றி தான் படித்திருந்தோம், அட்சரகணித பின்னம் தொடர்பாக. அப்ப சென்ற வகுப்புடன் அட்சர கணித பின்னம் என்ற பாடம் முழுமையாக முடிவடைந்துள்ளது. இன்று அட்சர கணித பின்னம் என்ற பாடத்திற்கு அடுத்த அலகாக சதவீதம் காணப்படுகின்றது. அப்ப சதவீதம் பற்றி தான் இன்றைய நாள் வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அப்ப சதவீதம் என்றால் என்ன என்பதை பற்றி கிரேட் 6, 7, 8, 9, 10 லெவல்லையும் படிப்பீர்கள். அப்ப நீங்க சிறிய வகுப்பிலிருந்து ஒவ்வொரு தர வகுப்பிலும் சதவீதம் பற்றி படித்து கொண்டு வருகின்றீர்கள். அப்ப சதவீதம் என்று சொன்னாடா நூற்று பெறுமதி சதவீதம் எனப்படும் என்று உங்களுக்கு தெரியும். நூற்று பெறுமதி சதவீதம். அந்த சதவீதத்தினுடைய அடையாளம் இவ்வாறு காணப்படும் என்பது அனைத்து மாணவர்களுக்கும் தெரியும். ஆனா தரம் 10ல நம்ம இதற்கு முதல் படித்த சதவீதம் என்ற விடயத்தை படிக்காம ஒரு புதிய விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அப்ப தரம் 10ல் இருக்கக்கூடிய சதவீதம் என்ற பாடத்துல வரி, அந்த வரியில இருக்கக்கூடிய வகைகள் சம்பந்தமாகத்தான் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கின்றோம். இப்ப ஒயிட் போர்டில் எழுதப்பட்ட உதாரணம் நீங்க சிறிய வகுப்புல கற்ற விடயம் சார்ந்த இரண்டு உதாரணம் எடுக்கப்பட்டிருக்கு. அதற்குரிய விடைகளை பார்த்து விட்டு தரம் 10ல என்ன விடயம் சொல்லப்படுகின்றது என்பதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். அப்ப முதலாவது கேள்வியை பாருங்க. ரூபா 200இல் ரூபா 50 சதவீதமாக காட்டுக. அப்ப 200ல 50 என்பது எத்தனை சதவீதம் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இப்படியான கேள்விகள் வரும்போது அந்த மொத்த பெறுமதி கீழே வரும், எந்த பெறுமதியை கேட்கின்றானோ அந்த பெறுமதி மேல வரும். சதவீதம் என்பது நூற்று பெறுமதி, 100ஆல் பெருக்க வேண்டும். இப்ப 200ல இருக்கிற இரண்டு பூஜ்ஜியமும் 100ல இருக்கிற இரண்டு பூஜ்ஜியமும் வெட்டுப்பட்டால் 50 இரண்டால வகுக்கும் போது 25% என்று கிடைக்கும். தெளிவாக விளங்கணும். அப்ப ரூபாய் 200ல 50 என்பது எத்தனை சதவீதம் என்று சொன்னா 25% என்று கிடைக்கும். இதே போன்று இந்த இரண்டாவது உதாரணத்தை பாருங்க. ரூபாய் 500 இன் 60% பெருமானம் யாது என்று கேட்டா இந்த 200 500 ரூபாவுக்குள்ளே, இந்த ரூபாய் 500க்குள்ள 60% என்பது எத்தனை ரூபா என்று கேட்கப்படுகின்றது. அப்ப சதவீதம் என்றால் என்ன? நூற்று பெறுமதி. 100 ஆண்டு சொன்னா அதற்குள்ள இருக்கிற பணம் 60 ரூபான்னு சொன்னா தர 500க்குள்ள இருக்கிற பணம் எவ்வளவு என்று கேட்கப்படுகின்றது. அப்ப அந்த 60% பின்னமாக மாற்றி எழுதிவிட்டு கேட்ட அந்த மொத்த தொகை பணத்தால பெருக்கும் போது அந்த 500க்குள்ள 60% என்பது எவ்வளவு ரூபா என்கிறது வரும். இப்ப 100ல இருக்கிற 2 பூஜ்ஜியமும் 500ல இருக்கிற 2 பூஜ்ஜியமும் வெட்டுப்பட்டா 60 5ஆல பெருக்கும் போது ரூபா 300 என்று கிடைக்கும். அப்ப ரூபா 500ல 60% என்பது ரூபா 300 குறிக்கும். இப்படியான சில பயிற்சிகள் நீங்க சிறிய வகுப்புல படித்திருப்பீர்கள். இப்ப அடுத்த விடயமாக தரம் 10ல சொல்லப்படுகின்ற சில விடயங்களை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். ரைட், இப்ப சிறிய தலைப்பை பாருங்கடா. உங்களோட தரம் 10ல இருக்கக்கூடிய தலைப்பு தான் வரி. இப்போ வரி என்று சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போவீங்கன்னு சொன்னால் அந்த வெளிநாட்டில் ஒரு பொருளை வாங்கி இலங்கைக்கு அனுப்பும்போது அங்கே வாங்கப்பட்ட அந்த பொருளினுடைய பெறுமதிக்கு ஏற்ப இலங்கை நாட்டு அரசாங்கத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மேலதிகமான சில பணங்கள் கட்ட வேண்டும். அந்த பணம்தான் வரி பணம். இது ஷார்ட்கட் மெத்தட், சரிதானே? அப்ப வரி என்றா என்னென்று சொன்னா தெளிவாக இந்த நோட் ஊடாக சொல்லப்படுகின்றது பாருங்க. எந்த ஒரு நாட்டினதும், அப்ப இலங்கை மட்டுமில்லை எல்லா நாடும் தான், அப்ப எந்த ஒரு நாட்டினதும் அரசாங்கம் அந்நாட்டின் மீண்டு வரும் செலவுகளை அடைப்பதற்காக நாட்டு மக்களிடமிருந்து அறவிடும் பணம் வரி எனப்படும். அப்படி நீங்க எந்த பொருளை வாங்கிட்டு வந்தாலும் சரி, ஏற்றுமதி செய்ய போனாலும் சரி, இறக்குமதி செய்ய போனாலும் சரி, அந்த பொருளினுடைய பெறுமதிக்கு ஏற்ப நம்ம டேக்ஸ் கட்டுவோம், வரி கட்டுவோம். அதுதான் அந்த வரி என்று சொல்லப்படுது. அப்ப தரம் 10ல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 3 வரிகள் சொல்லப்படுகின்றது. அந்த 3 வரியும் தான், முதலாவது இறை வரி, இரண்டாவது தீர்வை, மூன்றாவது வருமான வரி. இந்த தீர்வைக்கு இன்னும் ஒரு பெயர் ஒன்று இருக்கிற சுங்க வரி, சுங்க வரி என்றும் சொல்லப்படும். அப்ப இந்த 3 வரிகளையும் நாம் இப்போது தனித்தனியாக பார்க்க இருக்கின்றோம். இறைவரி என்றால் என்ன, இறைவரி சம்பந்தமான பயிற்சிகள், சுங்க வரி என்றால் என்ன, அது சம்பந்தமான பயிற்சிகள், அதே போன்று வருமான வரி என்றால் என்ன, அது சம்பந்தமான பயிற்சிகள். அத்துடன் இந்த பாடத்தில் இந்த 3 விடயத்தையும் கற்ற பின்னர் மேலதிகமான இன்னும் ஒரு விடயம் காணப்படுகின்றது, எளிய வட்டி.
அந்த வட்டியையும் படித்தோம் என்று சொன்னால்தான் சதவீதம் என்ற பாடம் முழுமையாக முடிவடையும். ஸோ நாம் இன்று இந்த வரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் பற்றி பார்ப்போம். இறைவரி, தீர்வை, அடுத்த வருமான வரி. அதில் ஃபர்ஸ்டா முதலாவது பார்க்க போற வரி தான் இறைவரி. அப்ப இறைவரி என்றால் என்ன என்பது பற்றி பரீட்சையில ஒரு வினாவாக கேட்க போறல, அது சம்பந்தமான பயிற்சி தான் வரும். இருந்தாலும் இறைவரி என்றால் என்ன என்பதை பற்றி நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். ஒரு தனிநபருக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்து மதிப்பீட்டுக்கு நாம செலுத்த வேண்டிய பணம், இதான் ஷார்ட்கட் மெத்தட். ஒரு தனிநபர் ஒருவருக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்து மதிப்பீட்டிற்காக செலுத்த வேண்டிய, இப்போ அவர் உள்ளூராட்சி மன்றத்துக்குள் இருப்பார் என்றால் அந்த உள்ளூராட்சி சபைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வருமானம் அந்த இறைவரி செலுத்த வேண்டும். அது மாநகர சபை என்றால் மாநகர சபைக்குள்ள அவரை வதிவிடம் அவரை சொத்துகள் காணப்படும் என்றால் அதற்கான செலுத்த வேண்டிய பணம், அல்லது பிரதேச சபைக்குள்ள அவரை சொத்து அல்லது வீடு காணி இவ்வாறு காணப்படும் என்று சொன்னால் அந்த பிரதேச சபைக்கு கட்ட வேண்டிய அந்த பணம்தான் இறைவரி என்று அழைக்கப்படும். அப்ப இறைவரி சம்பந்தமாக தொடர்ச்சியாக வரக்கூடிய சில பயிற்சிகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில முதலாவது கேள்வியை பாருங்க. ஒருவருடைய ஆண்டு பெருமானம் ரூபா 15,000. எப்பயும் உங்களுக்கு சிறிய தொகை பணம் தான் வரும். அப்ப 15,000 என மதிப்பிடப்பட்டுள்ள ஒரு வீட்டிற்கு, அப்ப ஒரு வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம் ரூபா 15,000 என்று சொன்னால் அது உள்ளூராட்சி மன்றத்துக்குள் அந்த வீடு காணப்படுகின்றது. அந்த உள்ளூராட்சி மன்றம் 5% இறைவரி அறவிடுகின்றது என்று சொன்னால் அவர் செலுத்த வேண்டிய இறைவரி எவ்வளவு என்று கேட்கப்படுகின்றது. அப்ப தெளிவாக விளங்கணும், சதவீதம் என்றால் நூற்று பெறுமதி. உங்களோட வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம் 100 ரூபான்னு சொன்னா அவர் செலுத்த வேண்டிய வருட வரி ஆண்டு வரி 5 ரூபாய். ஆனால் அவருடைய வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம் 15,000 என்று சொல்லப்படுகின்றது. அப்ப 15,000த்தால் பெருக்கும் போது 2 பூஜ்ஜியமும் 2 பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். 150 5ஆல பெருக்க வேண்டும். அப்ப 0 5 5ஆல பெருக்கின 25, 2 மீதி ஓர் 5 5 2 7. அப்ப ரூபா 750 ரூபா வருஷத்துக்கு ஒருக்க நீங்க என்ன செய்ய வேண்டும்? அந்த 15,000 பெறுமதியான வீட்டிற்கு செலுத்த வேண்டிய இறைவரி 750 ஆகும். தெளிவாக புரிய வேண்டும்.
அதே போன்று இரண்டாவது உதாரணத்தை பாருங்கடா. ஆண்டு பெருமானம் ரூபா 18,000 என மதிப்பிடப்பட்டுள்ள ஒரு கடைக்காக செலுத்த வேண்டிய இறைவரி 6% எனின், முதலாவது கேள்வி, ஓர் ஆண்டிற்கு செலுத்த வேண்டிய இறைவரி எவ்வளவு என்று கேட்கப்படுது. அப்ப இதே மெத்தட்ல செய்ய வேண்டும். சதவீதம் 6% என்றால் 100க்கு 6 என்று சொன்னா அந்த வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம் 18,000. 2 பூஜ்ஜியமும் 2 பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். 180 ஆறால பெருக்க வேண்டும். 0 8 6 48 4 மிச்சம் ஓர் 6 6 4 10. அப்ப ரூபாய் 1080 என்று வரும் வருட வரி, ஒரு வருஷத்துக்கு செலுத்த வேண்டிய வரி. ரெண்டாவது கேள்வி, காலாண்டு வரியை கேட்டா பிள்ளைகள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கடா, வருட வரியை நான்கால பிரிக்க வேண்டும். அப்ப காலாண்டு வரியை கேட்டா ஆண்டு வரி பணத்தை, எந்த வரி பணத்தை? வருட வரி, ஆண்டு வரி பணத்தை நான்கால் வகுத்து கிடைக்க பெறும் பணம்தான் காலாண்டு வரி. அப்ப 10ல 4 எத்தனை முறை? 2 முறை, 2 மீதி. அப்ப 28, 28ல 4 7 முறை, 0, இங்க ஒரு சைபர் இருக்கு, சேர்க்கும் போது காலாண்டு வரி 270 என்று வரும். அப்ப தேவையான மாணவர்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. காலாண்டு வரியை கேட்டா காலாண்டு வரி சமன் ஆண்டு வரியை நான்கால பிரிக்கணும், வகுக்கணும். காலாண்டு வரியை தந்து போட்டு ஆண்டு வரியை கேட்டா காலாண்டு வரியை நான்கால பெருக்கணும். இந்த ரெண்டு விடயமும் தெரிந்தால்தான் கட்டாயம் இது பார்ட் 1 பார்ட் 2ல ஒரு கேள்வியாக நிச்சயமாக செகண்ட் டேர்மில் கேள்வி பகுதிகளாக வரும் பிள்ளைகள். இதை நோட் பண்ணி அந்த விடை எவ்வாறு வந்தது என்கிறதையும் விளங்கி ஒவ்வொரு மாணவர்களும் இந்த நோட்ஸ் எழுதி கொள்ள வேண்டும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்ப மூன்றாவது கேள்வியை பாருங்கடா. ஒரு நகர சபை எல்லைக்குள்ளே இருக்கும் ஆண்டு பெருமானம் ரூபா 18,000 என மதிப்பிடப்பட்டுள்ள ஒரு வீட்டிற்காக ஒரு காலாண்டிற்கு செலுத்த வேண்டிய இறைவரி ரூபா 270 என்று சொன்னா அந்த நகர சபை அறைவிடும் இறைவரி சதவீதம், முந்தி சதவீதம் தந்து போட்டு ஆண்டு இறைவரி காலாண்டு வரியை கேட்டான். இப்ப காலாண்டு வரியை தந்து போட்டு அந்த இறைவரி சதவீதம், அந்த பெர்சன்டேஜ் எவ்வளவு என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இப்படியான கேள்விகள் வரும்போது பிள்ளைகள் காலாண்டு வரி சொல்லப்படுது, தெளிவாக பார்க்கணும். காலாண்டு வரி சொல்லப்படுது ரூபா 270. அப்ப காலாண்டு வரியை தந்து போட்டு காலாண்டு வரி சதவீதம் கேட்கல. அந்த அறவிடும் இறைவரி சதவீதம் என்பது ஆண்டு வரி சதவீதம் எவ்வளவு என்று கேட்கப்படுது. அந்த ஆண்டு வரி சதவீதம் யாது என்று கேட்கப்பட்டால் காலாண்டு வரியை வைத்து கொண்டு நாம முதலாவது ஆண்டு வரியை கண்டுபிடிக்கணும். அப்ப காலாண்டு வரி பணத்தை நான்கால பெருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கு. ஆண்டு வரியை தந்து போட்டு காலாண்டு வரியை கேட்டா நான்கால பிரிக்கணும். அப்ப காலாண்டு வரியை தந்து போட்டு ஆண்டு வரியை கேட்டா நான்கால பெருக்கணும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, தெளிவாக புரியணும். அப்ப காலாண்டு வரியை ஆண்டு வரியாக மாற்றணும் என்று சொன்னா 270 தரப்பட்ட காலாண்டு வரி பணத்தை நான்கால பெருக்கும் போது 0 28 2 மீதி 10, 4 2 8, அந்த 8 2 10. அப்ப ஆண்டு வரி 1080. இப்ப கேள்வி என்ன? ஆண்டு இறை வரி சதவீதம், ஆண்டு இறைவரி சதவீதம் கேட்கப்படுகின்றது. அப்ப இதுக்கு எப்படி சமன்பாடு வரும் என்று சொன்னா, அந்த வீட்டினுடைய மொத்த, அந்த கடையினுடைய அந்த வீடு, அந்த வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம், மதிப்பீட்டு பெருமானம் கீழே வரும். தெளிவாக விளங்கணும். வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம் கீழே வரும். அதற்கு செலுத்த வேண்டிய ஆண்டு வரி, காலாண்டு வரியை போடக்கூடாது, ஆண்டு வரியை போட வேண்டும். அந்த ஆண்டு வரி மேலே வரும். சதவீதம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், நூற்று பெருமதி, நூற்று பெருமதி நூறால பெருக்கணும். அப்ப இதை சுருக்கி எடுத்தீங்கன்னு சொன்னா சதவீதம் தசத்திலையும் வரலாம், முழு எண்ணிலையும் வரலாம். அதன் அடிப்படையில் இரண்டு பூஜ்ஜியமும் இந்த இரண்டு பூஜ்ஜியமும் வெட்டுப்படும், இந்த பூஜ்ஜியமும் இந்த பூஜ்ஜியமும் வெட்டுப்படும், இடையில வர பூஜ்ஜியம் வெட்டுப்படாது. அப்ப 108 எதால பிரிக்கணும்? 18ஆல பிரிக்கணும். அப்ப 18 நம்ம 6ஆல பெருக்கி பார்ப்போம், சரியாக 108 வருது. அப்ப 108 18ஆல வகுத்து கொள்ளும் போது வரக்கூடிய விடை 6. அப்ப கேட்கப்பட்ட அந்த நகரசபை அறவிடும் இறைவரி சதவீதம் 6% என்று கிடைக்கும். அப்ப இறைவரி சதவீதம் கேட்டா பிள்ளைகள் அதற்குரிய சமன்பாடு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. கடையோ வீடோ எந்த விடயம் சொல்லப்பட்டாலும் சரி அதனுடைய மதிப்பீட்டு பெருமானம் கீழே வரும், மேலுக்கு ஆண்டு வரி வர வேண்டும். காலாண்டு வரியை தந்தா காலாண்டு வரி பணத்தை போடக்கூடாது. அதை வைத்து ஆண்டு வரியை கண்டுபிடித்து தான் ஆண்டு வரியை மேலே போட்டு எப்போதும் சதவீதம் என்று சொன்னா நூற்று பெருமதி நூறால பெருக்கும் போது பெருக்கினீங்க என்று சொன்னா சுருக்கள் இருந்தால் சுருக்கி போட வகுத்து கொள்ளும் போது வரக்கூடிய விடைதான் அந்த ஆண்டு இறைவரி சதவீதமாக இருக்கும். அப்ப அதன் அடிப்படையில் இந்த கேள்விக்கான இறைவரி சதவீதம் 6% ஆகும். அப்ப இன்றைய நாள் வகுப்பிற்கான இறைவரி சதவீதம் என்ற வரியில வரக்கூடிய ஒரு இறுதி கேள்வியை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு டைப்ல உங்களோட பாட புத்தகத்தில் இருக்கின்ற ஒரு கேள்வி பகுதியை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்ப தெளிவாக இதை பார்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு டைப் கேள்வி ஒன்று பிள்ளைகள். அந்த இறைவரி சதவீதத்தில் வரக்கூடிய கடைசி டைப் தெளிவாக பாருங்கடா. 8% இறைவரியை அறவிடும் மாநகர சபை எல்லைக்குள்ளே இருக்கும் ஒரு சிற்றுண்டி சாலையில் இருந்து ஒரு காலாண்டிற்கு அறவிடப்படும் இறைவரி ரூபா 1200 என்று சொன்னா அந்த சிற்றுண்டி சாலையினுடைய ஆண்டு பெருமானம், ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் எவ்வளவு என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இதற்கு முதல் ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் சதவீதம் தரப்பட்டு ஆண்டு இறைவரியை கேட்டான். உங்களுக்கு தெரியும் அந்த ஃபர்ஸ்ட் கேள்வி. அதன் பிறகு ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் சதவீதம் தரப்பட்டு ஆண்டு இறைவரி அத்துடன் காலாண்டு வரி கேட்கப்பட்டது. செகண்ட் டைப் கேள்வி. மூன்றாவது டைப்ல காலாண்டு வரிப்பணம் ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் தரப்பட்டு ஆண்டு வரி சதவீதம் கேட்டான் மூன்றாவது கேள்வியில. இப்ப நான்காவது கேள்வியில வரி சதவீதம் காலாண்டு வரி தந்து கேட்கப்பட்ட கேள்வி அந்த சிற்றுண்டி சாலையின் ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் எவ்வளவு என்று கேட்கப்படுது. அப்ப தெளிவாக பாருங்கடா. அப்ப காலாண்டு வரியை தந்தா நீங்க ஃபர்ஸ்டுக்கு காண வேண்டிய வரி வந்து ஆண்டு வரியை காண வேண்டும். அப்ப காலாண்டு வரி 1200 என்று சொன்னா அதை நான்கால பெருக்கும் போது ஆண்டு வரி பணம் 4800 வரும். இப்ப தெளிவாக நான் சொல்ற இந்த விடைக்கான செய்முறையை பார்க்க வேண்டும். நம்ம ஏற்கனவே செய்த அதே முறையைத்தான் பயன்படுத்த பெறன். சில இடங்களில தெரியா கணியம் போட்டுக்கொள்ள பெறன், தெளிவாக பார்க்கணும். இப்ப சதவீதம் என்ன? நூற்று பெறுமதி, அதை பின்னமாக எழுதப்படுறேன். அப்ப நூற்றுக்கு எத்தனை? 8. நம்ம முதல் கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வியில இந்த சதவீதம் தந்து போட்டு மதிப்பீட்டு பெருமானமும் தந்து போட்டு ஆண்டு வரியை கேட்டா நம்ம எப்படி செய்தோம்? சதவீதத்தை பின்னமாக எழுதி போட்டு அவன் தந்த மதிப்பீட்டு பெருமானத்தால பெருக்கினோம். அப்ப இந்த மதிப்பீட்டு பெருமானத்தால பெருக்கணும். ஆனா கேட்ட கேள்வி என்ன? மதிப்பீட்டு பெருமானம் கேட்கப்படுகின்றது என்பதனால அந்த ரூபா தெரியா. அப்ப தெரியாத இடத்துக்கு நாம் என்ன செய்ய போறோம்டா? தெரியா கணியம் எக்ஸ போட போறோம். தெளிவாக விளங்கணும். அப்படி ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் தான் எக்ஸ். அப்ப இந்த ரூபாவால பெருக்கினா நமக்கு என்ன விட வரும்? அந்த வருஷத்துக்குரிய அந்த ஆண்டுக்குரிய வரி வரும். அந்த ஆண்டு வரியை கண்டு வைத்து விட்டோம் 4800 என்று. அப்ப இதை பெருக்கினா வரக்கூடிய விடை என்ன? ஆண்டு வரி 4800. அதை போட்டு விட்டேன். இப்ப எக்ஸை கண்டுபிடித்தா அவன் கேட்ட கேள்விக்குரிய விட வரும். அப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு பின்னம் பெருக்கப்பட்டா பிள்ளைகள் தெளிவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, சமனுக்கு அங்கால போனா பிரிபடும். பிரித்தலாக கணக்கு செய்யலாமா? இல்லை. அப்ப பெருக்கலாக மாற்றக்கோல இந்த 100 என்ன செய்யும்? மேலே போகும். மேலுக்கு இருக்கிற 8 கீழுக்கு பகுதி எண்ணாக வரும். அப்ப தலைகீழாக மாறும், நிகர் மாற்றம் அடையும். அதன் பிறகு எப்பயும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 இருக்கும். அதை வைத்து கொண்டு சுருக்கலை மேற்கொள்ளுங்க. 8ஐயும் 48ஐயும் சுருக்கலாம். ஒரு முறை 6 முறை. அப்ப எக்ஸாமின் இனி சுருக்கல் இல்லை. 600 அங்க இருக்கிற 100ஆல பெருக்கும் போது 600 உடன் 100க்கு 2 பூஜ்ஜியம் அதை சேர்த்தீங்க என்று சொன்னா அந்த சிற்றுண்டு சாலையினுடைய ஆண்டு பெருமானம், ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் ரூபா 60,000 என்று கிடைக்கும். ரூபா 60,000. அப்ப இவ்வாறு தான் அந்த மதிப்பீட்டு பெருமானம் சார்ந்த கேள்விகள் வரும்போது இந்த மெத்தட்ல நீங்க செய்வீங்கன்னு சொன்னா மிக இலகுவாக விடை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப இவ்வளவு தான் இன்றைய நாளிற்குரிய பாட விடயமாக காணப்படுகின்றது. அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட பாடக்கோப்பியில நோட் பண்ணி நோட்ஸை நீங்க தொடர்ச்சியாக நுழைச்ச கோப்பி அதே கோப்பியில் எழுதி பூர்ணமாக்கி கொள்ள வேண்டும். அப்ப இது சம்பந்தமான வேக்சீட் குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, மற்றுமொரு வகுப்பில் இந்த பாடத்தினுடைய இந்த அலகினுடைய தொடர்ச்சியான இரண்டு வரி, அந்த வரியோடு சேர்த்து எளிய வட்டி சம்பந்தமான விடயங்கள் காணப்படுகின்றது. அந்த விடயத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.